வணக்கம், நான் உங்கள் சுகுமார். நாசா கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஷேர் பண்ண விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை நிரூபிக்கக்கூடிய விதமாக ஒரு சில ஃபோட்டோக்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது, உண்மையாலுமே அங்கே தண்ணீர் இருக்கா, எப்படி வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாசா கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா அதுதான் வந்து இன்சைட் லேண்டர். இன்சைட் லேண்டர் அப்படின்ற ஒரு ட்ரோன் மாதிரின்னு வச்சிங்களா, அதை பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தை வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அப்படி வந்து அனுப்பும்போது அந்த இன்சைட் லேண்டர் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வந்து ஒரு சில ரிசர்ச் பண்ணுது. இந்த இன்சைட் லேண்டர் அப்படின்ற இந்த கருவியில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா அதுதான் வந்து நில அதிர்வுமானி. நம்ம ஊரில் வந்து நிலநடுக்கம் வருது, ஏதாவது ஒரு கடலில் வந்து ஒரு நிலநடுக்கம் வந்தாலோ இல்லை வந்து நம்முடைய தரைப்பகுதிகள் சென்னை மாதிரியான பிளேஸில் வந்து நிலநடுக்கம் வருது அப்படின்னாலோ, ஸோ அந்த பூமியில் வரக்கூடிய அந்த வைப்ரேஷனை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டரில் வந்து இருக்கிறனால அங்கே என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்குது, அதாவது நீர் இருக்கா, நீர் சம்மந்தமான பொருட்கள் வந்து இருக்கா, இல்லை வந்து அங்கே வந்து ஏதாவது நிலநடுக்கம் வருதா, பூகம்பம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக இந்த இந்த லேண்டரில் வந்து நில அதிர்வுமானி அப்படின்ற இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஸோ இந்த குறிப்பிட்ட வருடங்கள் கிட்டத்தட்ட நான்கு வருடமாக பார்த்தீங்கன்னா அங்கே அந்த லேண்டர் வந்து ரிசர்ச் பண்ணுது. அந்த ரிசர்ச்சில் வந்து ஒரு சில விஷயம் வந்து கிடைக்குது. ஸோ அந்த ரிசர்ச் டீட்டெயில்ஸ் தான் இப்போ வந்து நாசா வந்து நம்மளுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில் வந்து எந்த மாதிரி இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாங்க உண்மையாலுமே செவ்வாய் கிரகத்தில் வந்து தண்ணீர் இருக்குது அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. அந்த நில அதிர்வுமானி இருக்குங்களா, ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் வந்து தரைக்கு கீழே வந்து அனுப்பப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், என் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா போர்டு இருக்குது. ஸோ இந்த போர்டில் நம்ம வந்து ஒரு வேவை வந்து அனுப்புகிறோம், ஒரு அலையை வந்து அனுப்புகிறோம். ஸோ அப்படி வந்து அனுப்பும்போது அந்த வேவ் லென்த் வந்து எவ்வளோ சீக்கிரமாக அந்த போர்டை வந்து கிராஸ் பண்ணி வெளியில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயத்தை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. இப்போ இந்த செவுரு இருக்குது அப்படின்றப்போ அந்த செவுரை எந்த நேரத்தில் வந்து அது கிராஸ் பண்ணி போகுதுன்றதை பொறுத்து நம்ம வந்து ஒரு சில கால்குலேஷனுக்கு வந்து வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த லேண்டரில் இருக்கக்கூடிய அந்த நில அதிர்வுமானி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வேவ் பார்த்தீங்கன்னா வந்து பூமிக்கு அடியில் வந்து அனுப்புது. ஸோ அப்படி வந்து அனுப்பும்போது பூமிக்கு அடியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேவ் லென்த்தில் வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்படுது. அதை வச்சு ரிசர்ச் பண்ணும்போது தான் வந்து ஒரு சில விஷயம் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி செவ்வாய் கிரகத்தில் நீர் இருப்பதாக உறுதியும் வந்து படுத்துகிறாங்க. அதாவது தரைப்பகுதியிலிருந்து சரியாக கீழே பூமிக்கு அடியில் பதினொன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் ஆழத்துலையும் அதற்கு கீழே பதினஞ்சு புள்ளி அஞ்சு சாரி பதினொன்று புள்ளி அஞ்சிலிருந்து இருபது கிலோமீட்டர் இந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணீர் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நிரூபிச்சிருக்காங்க. உண்மையாலுமே வந்து அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நம்மளுக்கு வந்து காமிச்சாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க வந்து இந்த நில அதிர்வுமானி அப்படின்ற கருவியை வச்சு அந்த வைப்ரேஷன் வேவ் லென்த்தை வச்சு இருக்குது, இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து சொல்கிறாங்களே தவிர அஃபிஷியலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடித்து சொல்ல எந்த ஒரு இடத்துலையும் வந்து வீடியோ ப்ரூஃப் வந்து கொடுக்கல. அவங்க வந்து ஷேர் பண்ணது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு செக் பண்ணப்பா, செக் பண்ணும்போது எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயம் வந்து கிடைச்சதுப்பா, எங்களுக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பூமிக்கு அடியில் தண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய நாசா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, பூமிக்கு அடியில் ரெண்டு பாறை, அதாவது மேலே ஒரு பாறை கீழே ஒரு பாறை, இந்த பாறைக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணீர் இருக்குது. இந்த தண்ணீர் வந்து வெளியில் வந்துச்சு அப்படின்னா அந்த செவ்வாய் கிரகத்தில் பாதி ஏரியாவை கடலாலே வந்து சூழ்ந்துருமா. ஸோ அந்த அளவுக்கு பூமிக்கு அடியில் வந்து தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து உருட்டா இல்லை வந்து வதந்திக்காக பரப்பப்படக்கூடிய ஒரு விஷயமான்னு தெரியல. அந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை அப்படியே வந்து நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கு மேலே வந்து கொண்டு வந்தோம் அப்படி நிலப்பரப்புக்கு மேலே வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த செவ்வாய் கிரகத்தில் கிட்டத்தட்ட பாதி பாதி பார்த்தீங்கன்னா வந்து கடலாக வந்து மாறி போயிருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி தான் தெரியல. ஆனால் உண்மையாலுமே வந்து அங்கே கடல் இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி வருடங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்தில் வந்து கடல் இருந்திருக்கு. இப்போ கூட அங்கே வரக்கூடிய அந்த ஃபோட்டோக்களை வச்சு பார்க்கும்போது ஒரு மலை இருக்குது அப்படின்றப்ப ஸோ மலை மேலே த தண்ணீர் ஓடி வருது அப்படின்றப்ப மழை பெய்யுது, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து வருது. அப்படி வந்து வரும்போது அங்கே இருக்கக்கூடிய மண் பாறை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அரிச்சின்னு வரும். ஸோ அப்படி வந்து அரிச்சின்னு வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு வடு இருக்குல்ல, தண்ணி ஓடி வர அந்த வடு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான வடுக்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக செவ்வாய் கிரகத்தில் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அங்கே வந்து வளிமண்டலம் வந்து இல்லாததுனால என்னாச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த க மேற்பரப்பில் இருந்த நீர் எல்லாமே வந்து ஆவியாகி போச்சு அப்படின்றாங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த நீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தரைக்கடியில் இருக்குது அப்படின்றாங்க. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து நிரூபிக்க முடியாது. விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்களே தவிர ஒருத்தவங்க வந்து டேரெக்டாக போய் யாரும் வந்து பார்க்க கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மிஷின்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை வச்சு தான் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரமே தவிர நம்ம இது வரைக்கும் அங்கே போனதுக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். Because என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது அனிமல்ஸ் அனுப்புவாங்க. பட் இதுவே பார்த்தீங்கன்னா பல நாடுகளால் வந்து செய்ய முடியாமல் இருக்கிறது தான் வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். தென் இன்னொரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா இந்த மாதிரி அந்த நில அதிர்வுமானி இருக்குங்களா, ஸோ அது வந்து ஒரு டீட்டெயிலை வந்து கொடுத்துருக்கு, ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா இது வரைக்கும் செவ்வாய் கிரகத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது முறை பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் பூகம்பம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படுறதா சொல்லப்படுது. ஆக மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது இந்த பீரியட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதுக்குள்ளே ஆயிரத்தி முந்நூறு டைம்ன்றப்போ அப்பா இது வந்து நினச்ச கூட பார்க்க முடியல. நம்ம உலகத்தில் நம்ம பூமியில் வந்து இந்த மாதிரி இந்த வைப்ரேஷன்ஸ் வருது அப்படின்னா அடிக்கடிக்கு சுனாமி வந்து ஏற்படும். ஸோ அங்கே இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஏற்படுது, இந்த அளவுக்கு வந்து பூகம்பங்கள் ஏற்படுது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்றதை வந்து நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதிரி வந்து ரெகுலராக வந்து பூகம்பம் வருது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். அங்கே தண்ணீர் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கும் அங்கே வந்து நம்மளை போல பிறவிகள் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கும் மிக முக்கியமான காரணம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நம்ம ஜென்ரேஷன் வந்து கண்டுபிடிக்கலனாலுமே அடுத்த ஜென்ரேஷன் இல்லை வந்து அதுக்கடுத்த ஜென்ரேஷன் கூட வந்து கண்டுபிடிக்கலாம். நம்ம ஜென்ரேஷனே வந்து உருப்படியாக வந்து கரை சேருவோமான்னு தெரியல. அது அவங்க இறைவன் கையில் தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம எல்லோரும் வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.